ரகசியம் வெளிப்படுகிறது. நீ எப்போதாவது நினைச்சதுண்டா, எதற்காக சிலருக்கு வாழ்க்கை இலகுவாக செல்வம், சந்தோஷம், ஆரோக்கியம் கிடைக்கிறது? எனக்கு ஏன் சிரமம், ஏன் போராட்டம்? அந்த கேள்விக்கான பதில் ஒரே ஒன்று, தி சீக்ரெட், பிரபஞ்சத்தின் மறைந்த ரகசியம். இந்த ரகசியம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அறியப்பட்ட ஒன்று. பெரிய தத்துவவாதிகள், மாமனிதர்கள், ராஜாக்கள் இதை அறிந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அது உன்னிடமும் வருகிறது. பிரபஞ்சம் சொல்லுகிறது, நீ என்ன நினைக்கிறையோ அதை தான் நீ பெறுகிறாய். பிரபஞ்சத்தின் விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன். பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆற்றல் களம். அதில் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு அதிர்வை அனுப்புகிறது. நீ நன்றியுடன் இருக்கிறாயா? அப்போ மேலும் நன்றிக்குரிய விஷயங்கள் வரும். நீ குறை கூறுகிறையா? அப்போ குறைகள் பெருகும். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி போலது. நீ எதை காட்டுகிறாயோ அதையே பிரதிபலிக்கிறது. அதனால் உன் மனதில் நினைப்பது, உணர்வது, பேசுவது எல்லாம் உன் நிஜத்தை உருவாக்குகிறது. எண்ணங்களின் சக்தி. ஒரு நாள் முழுக்க நீ என்ன நினைக்கிறாய் என்பதை கவனித்துப்பார். நீ எனக்கு பணம் இல்லையே என்று நினைத்தால் அந்த அதிர்வை பிரபஞ்சம் கேட்கும். அது சொல்வது, சரி, அவனுக்கு பணம் இல்லையே என்ற நிலையே தருவோம். ஆனால் நீ நான் வளமானவன், நான் செல்வம் பெறுகிறேன் என்று உண்மையாய் உணர்ந்தால் அந்த அதிர்வுகள் செல்வத்தை கவரும். நினைவில் கொள், எண்ணம் பிளஸ் உணர்ச்சி நிஜம். கற்பனை சக்தி, விஷுவலைசேஷன். நீ வேண்டுமென்றால் கற்பனை செய். ஒரு நாள் நீ கனவு காணும் வீடு, கார், வாழ்க்கை எல்லாம் உன்னுடையது ஆகிவிட்டது என்று உணர்ந்து பாரு. அந்த உணர்வை தினமும் சில நிமிடங்கள் அனுபவி. உன் மனம் அந்த அதிர்வை அனுப்பும். பிரபஞ்சம் அதை ஏற்றுக்கொண்டு உன்னிடம் திருப்பி அனுப்பும். இதுதான் தி சீக்ரெட் சொல்லும் மாயம். நீ உன் எண்ணத்தால் உன் எதிர்காலத்தை வடிவமைக்கிறாய். செல்வம், ஆரோக்கியம், உறவுகள். செல்வம், பணம் வரட்டும் என்று வேண்டாதே, நான் பணக்காரன் என்று நம்பு. அந்த நம்பிக்கைதான் ஆற்றலாகி பணத்தை இழுக்கும். ஆரோக்கியம், நீ உடலுக்கு நன்றி சொல்லு. நான் ஆரோக்கியமாயிருக்கிறேன் என்று சொல்லு. உன் உடல் அதை உணர்ந்து குணமடையும். உறவுகள், நீ விரும்பும் அன்பு, மரியாதை, புரிதல் முதலில் நீயே அனுப்பு. பிரபஞ்சம் அதை திருப்பி அனுப்பும். நன்றி சொல்லும் மந்திரம். நன்றி சொல்லும் மனம் வாழ்க்கையை மாற்றும். நன்றி சொன்ன ஒவ்வொரு விஷயமும் பெருகி வரும். காலை எழுந்தவுடன் சொல்லு, இன்று ஒரு நல்ல நாள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அந்த உணர்ச்சி உன் நாளை ஆச்சரியப்படுத்தும். நன்றி சொல்லுவது பிரபஞ்சத்தை மகிழ்விக்கிறது. அது சொல்கிறது, இவன் இதை விரும்புகிறான், இன்னும் கொடுப்போம். உண்மை அனுபவங்கள். ஒரு பெண் தினமும் தன் கனவு வீட்டை கற்பனை செய்தாள். சில மாதங்கள்ல அவளுக்கு அதே மாதிரி வீடு கிடைச்சது. ஒரு இளைஞன் தினமும் ஒரு கார் புகைப்படத்தை பார்த்து, இது என் காராகும் என்று சொன்னான். ஆண்டுகளுக்குப் பிறகு அதே கார் அவனுடையதானது. பலர் தங்கள் நோயிலிருந்து குணமடைந்தனர், வெறும் நம்பிக்கையாலும் உணர்ச்சியாலும். தி சீக்ரெட் நமக்கு சொல்லும் ஒரே உண்மை, நீ உன் வாழ்க்கையின் உருவாக்கி. நீ நினைப்பது, உணர்வது, நம்புவது அதுவே நாளை உன் வாழ்க்கையாக மாறும்.
அதனால் இன்னைக்கு முதல் சொல்லு, நான் நன்றி கூறுகிறேன். நான் பிரபஞ்சத்துடன் இணைந்தவன். என் கனவுகள் அனைத்தும் நிஜமாகி வருகின்றன. இறுதி வரி, இந்த வீடியோ உனது மனதில் ஒளி ஏற்றியிருந்தால் நீயும் உன் வாழ்க்கையில் தி சீக்ரெட் விதியை பின்பற்று. உன் எண்ணங்களை நல்லதாக்கு, உன் உணர்வுகளை நேர்மையாக்கு. பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்கும்.
Thanks for watching AKSTUDIOS.